வாங்க சார் வாங்க சில்வர் கேஸ்கட் பார்க்கணுமா செட்டியார் பார்க் பார்க்கணுமா கோக்கஸ் வாக் பார்க்கணுமா போட் கிளப் பார்க்கணுமா சோலா பார்க் பார்க்கணுமா தொப்பி தூக்கி பாற பார்க்கணுமா கடைசியா சூசைட் பாயில் விழணுமா சாரி பார்க்கணுமா அழகானது அற்புதமானது இது ஜான்சிக் ராணி இது எலிசபெத் ராணி ஒரு தடவை ஏறினீங்கன்னா இறங்குறதுக்கு மனசே வராது பென்ஸ் கார் மாதிரி ஸ்மூத்தா இருக்கு சார் சரோ வாங்க சார் வாங்க புல் ரவுண்டா ஆப் என் குதிரை மேல ஏறி சவாரி செய்யற லவ்வேட்ஸ்க்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகிடு அப்படி ஒரு ராசியான குதிரை ஐயா ஏறுங்க அம்மா நீங்களே ஏறுங்க ரெண்டு பேரும் வந்து ஏறுங்க வாங்க வாங்க நீங்க ரெண்டு பேரும் உண்மையான காதலர்களா இல்ல வீட்டை விட்டு ஓடி வந்தவங்களா தள்ளிட்டு வந்ததா இல்ல சேர்ந்தே வந்தீங்களா வந்த இடத்துல சேர்ந்ததா உனக்கு வேண்டியது ரேட்டு தானே ஏன் இதெல்லாம் கேக்குற கேப்பையா நான் இந்த நாட்டின் குடிமகன் நான் எல்லாம் கேட்காதனால தான் இந்த நாடு இப்படி ஆயி போச்சு நாங்கெல்லாம் அப்படி இல்ல உண்மையான காதலர்கள் இப்படிதான் வர்றவங்க எல்லாம் சொல்றாங்க ரெண்டு வருஷம் வாழ்ந்துட்டு அந்த இளமையும் கிளாமரும் போனதுக்கு அப்புறம் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு அதனால நாங்க டைவர்ஸ் பண்ணிக்கிறோம் மற்றபடி எல்லாம் ஒண்ணு இல்ல நாங்க எப்பவும் போல நண்பர்களாவே இருந்துக்கிறோம் பிரிஞ்சவங்க பிரிஞ்சு போக வேண்டியதானடா அப்புறம் என்ன நண்பர்கள் ஊரையும் குழப்பி இவங்களும் குழம்பி போயிருது ஐயோ தலைய பிச்சுக்கலாம் போல இருக்கு கேட்டுக்குங்க உனக்குன்னா நீங்க கேட்டுக்க கேட்டால் வாழ்ந்துருவீங்க வணக்கம் சார்

மனுஷனுடைய நிலைமையை சொல்ல முடியாது நாளைக்கு உங்களுக்கே ஏதாவது ஒண்ணு ஆகி பட்டுன்னு புட்டு விட்டீங்கன்னு பயங்க என்னப்பாது அப்படி எல்லாம் ஒண்ணு ஆகாது அப்படி ஆகிட்டா அந்த பொண்ணுனுடைய நிலைமை என்ன அப்ப இல்லாத பொண்ணு ஜாக்கி இல்லாத குதிரைக்கு சமம் எவ்வளவு பெரிய தத்துவம் நானும் வீட்டோட ஒரு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன் கிடைக்க மாட்டேங்கிறானே நாற்பது குதிரை எஸ்டேட்டு பங்களா நமக்கு அமைஞ்சது இங்கே அடுப்பத்தை வச்சிடலாம் கத்தருங்களுக்கு காப்பாத்துறாங்க என்னப்பா இது திடீர்னு இல்ல இப்படிப்பட்டு ஒரு அழகான பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையா அமையணுமேன்னு நினைச்சேன் நான் எங்கயோ போயிட்டேன் இங்க பாரு மாதிரி உங்க அப்பா பூசணிக்கா தலைய அன்னைக்கு ஹோட்டல்ல பேசுனதை பார்த்தா நம்ம கல்யாணம் நடக்காது இப்போ பிரிஞ்சுருவோம் நீங்க ஆம்புற சட்டைன்னு அப்படி சொல்லிடுவீங்க நான் அப்படி சொல்ல முடியுமா என் உயிரே நான் அவங்க மேல வச்சிருக்க என் மேல உசுரை வச்சிட்டு நீ என்ன பொனமாவா அலையுற சொல்றதை கேடுமா அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர் நான் எதையோ மனசுல வச்சிட்டு உன கல்யாண மாதிரியான கேக்க அது கொப்ப சிலேஸ் போற அளவு கொண்டு வந்து விடுமோ நான் எதிர்பார்க்கல அப்படி எல்லாம் பேசாதீங்க நீங்க கிடைக்கலன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படியா நம்ம காதல பிரிக்க அடைச்ச ஆண்டவனாலேயே முடியாது உங்களை பிரிச்ச ஆண்டவன் தேவையில்லடா அப்பனே போது

பாவி கொடுக்க வந்த குரங்கா நீ பாவிடுக்கரங்கா நீனேஜர் சொன்னிடுற முடியாது நீயா வர மாதிரி ரோட்டி நாள் கல் என்னடா லெட்டர் கொடுத்தியா என்ன சொல்லுச்சு அடே எப்பா லெட்டர் வாங்கன உடனே முத்த குடுத்துக்கினே எது லெட்டர் இருக்கனே அப்புறம் லெட்டர் பார்த்தா ஓன்னு அழிச்சி பதிலுக்கு லெட்டர் கேட்டேன் அந்த நேரத்துல அவங்க அப்பா என்ன கூப்பிட்டு அனுச்சு அவருக்கு ஏதோ பிறந்த நாளா பெரிய பெரிய கேக்கா கொடுத்தாரு என்ன கேட்காமலே குடுக்கறதுன்னா அந்த ஆள் எவ்வளவு வேணாலும் குடுப்பாண்டா ஆனா ஒரே ஒரு கெட்ட குணம் காதலர்களை சேர விட மாட்டான்